உனக்கு என்னடா பிரச்சனை? உனக்கு விடணுமா?
அவனை எங்கிட்டு விடு. அட போறாங்க. இப்ப இந்த ஊரார்கள் ஓமருக என்று சொல்லி நமமிட்டு வருவார்கள் பல கோடி.
ஊராளே என்று சொல்லி சாப்பிட்றா மணி, சாப்பிட்றா.
உனக்கு இடம் அங்கிட்டு விட்டுட்டேன், இங்க போனா
மங்கம்மா சால மாலம் மேல மதுரைக்கு போற வாலி மேல.
மங்கமாசாலே வழ மேலே மதுரைக்கு போற வழி மேலே.
உனக்கு என்னடா பிரச்சனை?
அவனை வர சொன்னா சுத்திய வர்றா.
போடா.
மங்கமாசால மலை மேல மதுரைக்கு போற மங்கமாசால மலை மேல நாங்க மதுரைக்கு பாசிடா.
ஜோசியம் ஜோசியம் கிளி ஜோசியம். வாங்கப்பா வாங்க, ஜோசியம் பார்க்கப்படும் வாங்க.
அன்பா முத்துராசா, இந்த ஆட்டமெல்லாம் ஆடினது போதும். அடுத்து எந்த ஆட்டத்துக்கு போவோம்?
அடுத்த பித்தலாட்டம்.
பித்தலாட்டம் காலையில கையாட்டுல போய் ஆடுவோம்.
எல்லாம் ஒரு வயத்துக்கு தான்,
அங்க போடுடா.
நகரப்பட்டிலே போய் ஆடிடுவா மணி.
நகரப்பட்டி மன்னிப்பை வீட்டு வீட்டு ஆடிடுவாங்க.
கும்மி ஆட்டத்துக்கு போகணும். கும்மி ஆட்டத்துக்கு போயிருவோம்மா.
எல்லாம் ஒரு வயத்துக்கு தான்.
தந்தன நாதின தந்தன நாதின தந்தன நாதின தன்னானே
நன்னாதே
தந்தன நாதின தன்னானே
நன்னாதே.
தந்தன நாதின தந்தன நாதின தந்தன நாதின தன்னானே.
கபடி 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 கபடி. ஏ ஏ ஏ அண்ணே அண்ணே, இந்த ஆட்டத்தை மறுபடியும் விளையாடு.
என்னடா பண்ண இப்ப? தந்தன நாதின.
அப்படி தன்னன நாட்டின தன்னன நாட்டின தன்னன நாட்டின தன்னானே தன்னன நாட்டின தன்னன நாட்டின தன்னன நாட்டின தன்னானே.
ஆனா அந்த கோழி அடிக்கிற புத்தி போதான்னு பார்த்தேன்.
நம்ம கபடி
கபடி கபடி கபடி காய் காய் கபடி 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 கபடி.
ஏய் நான் இருக்கா அடிக்கிறேன் பாரு.
ஏய் வாசியா
அடி அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா தன்ன நாடு தன்னாடு ஆடி வரார் வெள்ள சாமி தன்ன நாடு தன்னாடு.
தன்னநாதின நானே.
ஏய் இருடா நீ ஆடுறா. டேய் இருடா, அடிக்க ஒரு அடி ஆடுறா. நீ ஆடுறா ஆடுறா. டேய் டேய் நல்லா ஆடுறா. டேய் சொல்லி முட்டா வாடா.
அண்ணே நான் ஒரு அடினே.
இருடா இருடா.
இப்ப நான் அடிக்கிறேன்.
ஏய் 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 நான் அடிக்க போசி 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 வரும்டா.
இந்த
நீ வாடா நீ வாடா. டேய் இன்னும் நல்லா ஆடுறா. நல்லா
சொல்லிட்டேன்.
ஏய் வாடா வாடா வாடா. ஆடுறா. ஏய் வாடா அங்கிட்டு போசி போசி. என்ன அடி அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா தன்ன நாடு தன்னானே. ஆடி வரார் வெள்ள சாமி தன்ன நாடு தன்னானே.
ஆடிவார வெள்ளச்சாமி தன்னநாதினம் நானே.
எங்கடா ஆளை காண? அவனே
டேய் டேய் நான் உங்களை காணாம தேடிட்டு போயிட்டேன்டா.
ஆடின ஆட்டத்துல உச்சா வந்துருச்சான்.
காணாம தேடிட்டு எங்கடா போனேன்?
இன்னைக்கு என்ன கிழமை தெரியுமா?
இன்னைக்கு என்ன கிழமை?
உறங்காமட்டி ஜல்லிக்கட்டுக்கு போக வேண்டும்.
தை மாதம் 3ஆம் தேதி உறங்காமட்டிக்கு மாடு பிடிக்க போகணும்.
ஆமா
சந்தரு
மாடு பிடிக்க போகணும்னா பேர்பட்ட போதையில
சரி,
சந்தர கொண்டே மசவதி
போகணும்.
எப்பேற்பட்ட போது?
பாவா.
சும்மா போய் மாடை பிடிக்க முடியுமா?
ஆஹா
தெரியுமா? பட்ட சாராய போதகிலே, பட்ட சாராய போதகிலே, இந்த சண்டால வெள்ளச்சாமி இன்னைக்கு இந்த காளையத்தான் அடக்க போறேன்.
இந்த காளையத்தான் அடக்க போரே.
ஆட நமக்கு உறங்காமட்டி சல்லி கட்டா, நமக்கு உறங்காமட்டி சல்லி கட்டா, இன்னைக்கு நான் உறங்காமலே ஓடிவாரே.
ரங்கமட்டி சொல்லிக்கட்டு ரங்கமட்டி சொல்லிக்கட்டு சண்டாள வெள்ளச்சாமி நம்மள உறங்காமலே செல்வமாடா.
அட நாம் மாடுபுடி வீரனடா, மாடுபுடி வீரனடா, நான் மயிலக்காலே சுரனடா.
இவ மயிலக்காரே சூரனடா.
அப்படி எல்லாத்தையும் எழுப்பி விடுங்கம்மா. இன்னைக்கு நம்ம ஊர்ல 2 மாடு வந்திருக்கு.
ரெண்டு மாட்டை பிடிக்க போறதா இனிப்புகளை எடுத்து உட்காருங்க. நேருக்கு நேரா வழி விட்டு உட்காருங்கம்மா. கோவில் சன்னதுக்கு நேரா வழி விட்டு உட்காருங்க. மாடு அங்கிருந்து ஆடி வரும். அதனால சன்னதி நேரா வழி விட்டு உட்காருங்கம்மா.
இந்த தூங்குறவங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், ஒரே பக்கமா படுக்காதீங்க.
அது மாதிரி இந்த மாட்டை பிடிக்க யார் யாருக்கு உடம்புல தம்பு தெம்பு இருக்குதோ அந்த மாட்டை பிடிச்சு அமைக்கலாம்.
ஆமா, தம்பு இருந்த பிடிங்க.
தெம்பு இருந்தா பிடிச்சு அமைக்கிங்க.
ஆமா,
அடடா உறங்காமட்டி அண்ணனுக்கு ஜல்லி கட்டா ஜல்லி கட்டா உறங்காமலே வெள்ளச்சாமி ஓடி வாரே.
உறங்காம்பட்டி சண்டால சல்லிக்கட்டு சல்லி
ஜல்லி கட்டா ஜல்லி கட்டா
அட உறங்காமலே வெள்ளச்சாமி நடந்தா
ஏ மாட்டு போட்டி வெள்ளச்சாமி வீரனேடா வீரனேடா மயிலக்காலே வெள்ளச்சாமி சூரனேடா.
மாடுபுடி சண்டால.
அன்ப முத்தராசா எங்க வந்திருக்கிற உறங்காமட்டிக்கு வந்தாச்சு. எந்த மாட்டுல அதிகப்படியான காசு பணமெல்லாம் இருக்குதோ அந்த மாட்டை பார்த்து நீ முன்னாடி போய் புடி, உனக்காண்டி பட்ட சாரையை வாங்கிக்கிட்டு இந்த வெள்ளச்சாமி பின்னாடி வந்தாரே. அப்படி நேரா வழி விட்டு உட்காருங்கம்மா. மாடு அங்கிருந்து ஆடி வரும், மேல போட்டு மிதிச்சு விடும். சண்டை வழி விட்டு உட்காருங்க பாப்போம். கொஞ்ச நேரம் மட்டும் வழி விட்டு உட்காருங்க. இப்ப முத்தராசா முன்னாடி போய் மாடு பிடிக்கிறீங்களா?
ஆகட்டும் ஆகட்டும்.
டேய் டேய், அது என்ன ரெண்டு மாடு?
இன்னைக்கு ரெண்டு மாடு ஸ்பெஷல்.
மாட்டை பிடிச்சா கண்ணு கொட்டு இலவசமா?
மாடு பிடிச்சா கண்ணு ஊட்டி, கண்ணு ஊட்டி பிடிச்சா இலவசம். வருது பார் வருது பார் வருது பார் வருது பார் சொல்லிக்கிட்டு கால.
போகுது பார், போகுது பார், போகுது பார். மணி மணி, டேய் டேய் மணி, ட்ரைனிங்கா? ஏண்டா டேய் மணி, டேய் மணி, அந்த பேல ட்ரைனிங்.
உமா உமா வெள்ளையம்மா மீனா.
ஓய்
தம்பி அட உடைஞ்ச உடையுதுடா, உடைஞ்ச உடையுதுடா.
வாடா வாடா வாடா. சரிண்ணே, நீ மாட்டை புடுறான்னு சொல்லு.
மாடை சினைக்கு போடணும்.
தம்பி வாடா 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 மாடு பிடிக்க போ.
வாடா.
காலை புறான்னு சொல்றேன், பிடிச்சிடீங்களா? தம்பி போயிடுறீங்களா? ஏ பீத்த முண்டா வர்றான்டா. மாடுபுடி வீரனடா, மயில கால சூரனடா.
மறுபடி வீரனடா, இலக்காலே சூரனடா.
தம்பி என்னடா கண்ணு விட்டு இந்த வருஷம் வருது?
அண்ணே வரையில அமைதியாத்தே வர்றாங்க. அப்புறம் என்னையே
மாடு விரட்டின காரணம் வேற தம்பி. மாடு மாடு செனக்கலையுது, மாடு செனக்கலையுதுடா.
சென ஊசி போட்டுவாங்க.
காலை புறான்னு சொல்லுவேன். சரியா புடிச்சு போடுறா.
இது போ மணி, போடா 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 போ.
மாடு மூடி வீரனடா, மயில கால சூரனடா.
மாடுபடி வீரனடா, மயில கால சூரனடா.
பாயிர மாதிரி ஆக்சிடென்ட் பண்ண சொல்றா.
ஏய் இங்க இரு. ஏய் மாடு, நான் புடிச்சு வாழை புடிச்சு கடிச்சு புடியா போறோம். என்ன உன் சேட்டை மிஸ்ஸா?
உன் கொட்டையை பிடிச்சி கடிச்சு போடுவான், பேசாம இரு.
டேய் இப்ப சரியா போடா.
சரிடா.
சரியா போடா. மாடு மூடி வீரனடா, இவதா மயில கால சூரனடா.
மாடுபடி வீரனடா, மயில கால சூரனடா.
இப்படி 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 இப்படி.
புடி புடி. டேய் கால புடா கால புடா கால புடா. டேய் கால புடா கால புடா கால புடா. புடா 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 கால புடா கால புடா.
அப்பையும் சொன்னேன், அந்த மாடை செனை ஊட்டி போட்டனால பாரு வெள்ளை வெள்ளையா மேல இருந்து வருது பாரு.
டேய் என்ன மாடு புடிச்சீங்களா? கால புறனே யாரு காலடா புடிச்ச? யாரு கால புடிச்ச? அட பீத்த பயலுகளே.
தலைவரே
அண்ணே இப்ப தலைய புடுறா சொல்லு.
டேய் டேய் சிங்கா. டேய் சிங்கா. நீ மட்டுமா? நீ போனீன்னா செனக்கு, டேய் நீ போனீன்னா செனக்கு போட்டுடா மாடு.
நீங்க ரெண்டு பேரும் போங்க.
டேய்
புறா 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 தலைய புறா தலைய புறா தலைய புறா தலைய புறா தலைய புறா தலைய புறா.
இது நாடகமா செக்ஸ் போட மாடா? மாடு வாயிலே கொடுத்துருச்சு. குடும்ப கட்டுப்பாடு. அண்ணே அண்ணே கடவூர் மாரிமுத்து சாப்பிடு.
காலை தூக்கி விடணும்.
மணி பேசாம.
நீ தூக்குனா நல்லா இருக்கு.
தம்பி வெள்ளச்சாமி வாடா. டேய்
சந்தோஷம் கிடைக்க,
சந்தோஷம் கிடைக்க சாராயம் குடிச்சு சண்டாள மனசு கொண்டாடுது.
சந்தோஷம் கிடக்கே சாராய குடிச்ச சண்டால மனசே திண்டாடுதே.
சந்தோஷம் கிடைக்க சாராயம் குடிச்சு சண்டாள மனசு கொண்டாடுது.
அவளோட மனசு இவ மேல இருக்க, என்னோட மனசு ஏமாறுது.
யாரு மேல?
இவ மேல
தம்பி, இந்த மாட்டை பிடி, எங்களால பிடிக்க முடியல.
மாட்டை பிடிக்க முடியலையா?
போய் பிடி.
இங்க ஆடிவோட காலை யாரோட காலை?
சந்துரு
அருப்புக்கோட்டை திருப்பதி வெள்ளையம்மா வளர்ப்பு காலை பிடி.
வெள்ளையமாடி வளர்ப்பு காலை
பிடி.
பிடிச்சிருவோமா?
சாமி சாமி நிறுத்த ஐயா.
இந்த மாட்டை பிடிக்கணுமா இல்ல இந்த மாட்டை பிடிக்கணுமா?
ரெண்டையுமே பிடிச்சி ஒடிச்சிட்டு போ.
ரெண்டையுமே இப்ப பிடிக்கிறேன் பாரு. அடடா மாடு முடி வெள்ளச்சாமி வீரனடா, நான் வீரனடா,
வீரனடா.
வீரனடா
காலே வெள்ளச்சாமி சூரனடா.
மாடுமுடி சண்டாள வீரனடா.
இது எந்திரிக்குதுடா. டேய், இது அமுக்குடா. போட்டு ரெண்டே அமுக்குடா. ஓப்பன் தன்னால தாமரை தலை முழுவதுக்கு.
கட்டி பூடி கட்டி பூடி.
என்னப்பா நாளைக்கு தம்பி மனோஜ், நாளைக்கு தம்பி மாடு பிடிச்சா மட்டும் பத்தாது. மாடு சொன்னதெல்லாம் கேட்குமா? மாடு உன் தலையாட்டு.